ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல வந்து எதை பத்தி பேச போறோம்னு கேட்டீங்கன்னா, பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒன்பதில் இருந்து பதினாலு வயது உள்ள பெண் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு வேக்சின் வந்து, அதாவது வேக்சின் இருக்கு இல்லையா, அது வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து கட்டாயமா போடணும். யாருன்னு கேட்டீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்க பெண் பிள்ளைகள். அதுவும் முக்கியமாக நாலு ஊர்ல இருக்கவங்க, அரியலூர், திருவண்ணாமலை, பெரம்பலூர், அதுக்கப்புறம் வந்து தருமபுரி. இந்த மாவட்டத்துல நாலு மாவட்டத்துல இருக்க பெண் பிள்ளைகள் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்களா. அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் தான் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, ஆஹ் மா சுப்பிரமணியம் சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால அவங்களுக்கு எல்லாம் வேக்சின் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் முதல்ல என்ன வேக்சின்னு தெரியணும் இல்லையா. இந்த வேக்சினுக்கு பேரு பேர் வந்து செர்வாவேக் அப்படின்னு. அதாவது எப்படின்னா கருப்பை வாய் புற்றுநோய் அதை தடுப்பதற்கான ஒரு வேக்சின் தான் இது. அந்த வேக்சினை வந்து ஒன்பதிலிருந்து பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு போடுறதுக்காக ஒரு திட்டத்தை உருவாக்கி அந்த வேக்சினை வந்து போடுறாங்க. அதுக்காக வந்து அவங்க வந்து முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி இருக்காங்க, பட்ஜெட்ல ஒதுக்கி இருந்தாங்க. அதை இப்ப வந்து செயல்படுத்துறாங்க. இதன் மூலமாக மூணு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பெண் பிள்ளைகளுக்கு வந்து வேக்சின் வழங்கப்பட உள்ளதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. சரிங்களா? இப்ப வந்து இப்ப இந்த வேக்சினேஷன் போடுறதெல்லாம் நல்ல விஷயம். சொல்றாங்க இல்லையா, கருப்பைவாய் புற்றுநோய்க்கான ஆஹ் அந்த ஒரு கேன்சர் எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா ஹெச்பிவி வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அதாவது என்னன்னா ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அப்படிங்கிற வைரஸ் மூலமாக தான் வந்து அதுதான் காரணம். எதற்காகன்னு கேட்டீங்கன்னா இந்த கருப்பைவாய் புற்றுநோய் வருவதற்கான காரணம் பாப்பிலோமா, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு எப்ப வரும், ரொம்ப அதிகமான ரிஸ்க் யாருக்கெல்லாம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா செக்ஷுவல் இன்ட்ராக்ஷன், அதாவது இன்டர்கோர்ஸ் வச்சு செக்ஷுவலி ஆக்டிவ் பர்சன்ஸ் இருக்கு, அதாவது உடலுறவு வச்சுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்து நிறைய வந்து இந்த இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வந்து அந்த டைம்ல தான் வந்து நிறைய பேருக்கு பரவுற பரவும். அதுக்காக தான் அது ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ். சோ இப்ப வந்து யார் ஆக்சுவலி ஆக்டிவா இருக்காங்க அப்படிங்கறதுனால அவங்களுக்குலாம் வந்து இது அதிகமா பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நீங்க கேட்கலாம், அப்ப வந்து கல்யாணம் ஆனவங்க ஏன் ஒன்பது டு பதினாலு வயது குழந்தைகளுக்கு மட்டும்தான் வந்து போடணுமா? அப்படி பார்க்க போனா செக்ஷுவல் ஆக்டிவ்னா மேர கல்யாணம் ஆனவங்க நாற்பத்தஞ்சு வயசுலயும் செக்ஷுவல் ஆக்டிவா இருப்பாங்க இல்லையா, அப்படி இருக்க அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வேக்சின் போடலாம்ல. ஆமா, கரெக்ட் தான் நீங்க சொல்றது. அதிகமான ரிஸ்க் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா கல்யாணம் ஆகி இந்த மாதிரி முக்கியமா வந்து கல்யாணம் ஆகுறதுன்னு சொல்றது செக்ஷுவல் இன்டர் கோர்ஸ்ல இருக்கவங்களுக்கு தான். அதுக்காக தான் அது பேர் வந்து செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் அப்படின்னே ஒரு பேர் அவங்களுக்கு இருக்கும். நிறைய ரிஸ்க் வந்து இருக்கும். அப்படி இருக்கப்ப ஏன் ஒன்பதுல இருந்து பதினா பதினாலு வயது குழந்தைகளுக்கு போறாங்கன்னா, எப்போதுமே வந்து அந்த ஒரு செக்ஷுவல் ஆக்டிவிட்டி வந்து பிஹேவ் பண்றது. இப்ப எல்லா குழந்தைங்களும் எப்படி மேரேஜ் பண்ணி கொடுப்பாங்க, எல்லாருக்கும் காமனான ஒரு விஷயம் தானே. ஆஃப்டர் மேரேஜ் வந்து அவங்க எல்லாருமே செக்ஷுவலி ஆக்டிவா தான் இருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து அந்த வேக்சின் போட்டா, இப்பவே போட்டு வச்சுக்கிட்டா அந்த வைரஸ்னால வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து டிசீஸ் கேன்சர் வந்து தடுக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வந்து ஊக்குவிக்கிறாங்க. ஆனா எனக்கு என்னன்னா, இப்ப ஒன்பதுல இருந்து பதினாறு வயதுன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, ஏன் இருபத்தி இருபத்தஞ்சு வயசுல வராதா, இருபது வயசுல வராதா, ஏன் நாற்பத்தஞ்சு வயசுல வராதா அந்த வைரஸ் கர்ப்பை வாய் புற்றுநோய் வராதா, ஏன் அவங்கள போய் அந்த வைரஸ் வந்து அஃபெக்ட் பண்ணாதா? போட்ட வேக்சின் எல்லாருக்கும் தான் போடணும். முக்கியமா வந்து எபோ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலதான் பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, அப்ப செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுப்பாங்க. அப்படி வந்து இருக்கிறப்ப அந்த வைரஸ் அதிகமா அவங்களுக்கு தான் ரிஸ்கா இருக்கும். அப்ப நாற்பத்தஞ்சு வயசு முப்பத்தஞ்சு வயசு எல்லா வயதினருக்கும் அது போட்டுத்தானே ஆகணும். அது என்ன இந்த ஒன்பதுல இருந்து பதினாலு வயது பிள்ளைகளுக்கு மட்டும் போடுறது? இப்ப வேக்சினேஷன் சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கு, யூனிவர்சல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல தான் கொண்டு வந்தாங்க. ராஜீவ் காந்தி வந்து பிரதமரா இருந்த காலகட்டங்கள். அப்பதான் வந்து இந்த அம்மை நோய், அதுக்கப்புறம் நிறைய மீசல்ஸ் இந்த மாதிரி வந்து வந்தது இல்லையா. அதெல்லாம் அப்ப நாட்டுல வந்து அம்மை நோய் வந்து எல்லாரும் செத்து போயிட்டாங்கன்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா. அப்பதான் வேக்சின்ஸ் வந்துட்டு போட்டிருப்பாங்க. நிறைய பேருக்கு அந்த தழும்பெல்லாம் இன்னுமே இருக்கும். அப்ப வந்து ஒரு வேக்சின்ஸ் வந்து போட்டாதான் அது ஸ்ப்ரெட் ஆகாது, எல்லா இடங்களுக்கும் அந்த வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கும். யூஸ்வலாவே வைரஸ் பாக்டீரியா எல்லாமே பாத்தீங்கன்னா கம்யூனிகபிள் டிசீஸ். இப்போ ஒருத்தவங்க தொட்டாங்கன்னா அது பரவும். இப்ப ஏன் சொல்றாங்க சிக்கன் பாக்ஸ் எல்லாம் வந்து அம்மை நோய் வந்தா ஒருத்தவங்களை தொடக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்றாங்க? அது வந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவும். அந்த மாதிரியான ரீசன்ஸ்க்காக தான் வந்து வேக்சின்ஸ் வந்து கொடுக்கறது, சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப ஒரு வேக்சின்ஸ் கொடுத்தீங்கன்னா அது எல்லா பெண்களுக்கும் தானே கொடுக்கணும். அது என்ன நாலு மாவட்டத்துல இருக்க பொண்ணுங்க மட்டும் தான் பாதிக்கப்படுறாங்களா? இது என்ன காமெடியா இருக்கு? எல்லாருக்கும் கர்ப்பை வாய் இருக்குதானே, செர்விக்ஸ்ங்கிறது எல்லாருக்கும் இருக்குதானே, அப்ப எல்லா பெண்களும் தான் பாதிக்கப்படுவாங்க. என்னங்க இதெல்லாம் காமெடியா இருக்கு? சரி, கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்க பிள்ளைங்க மட்டும் தான் வேக்சின் வேக்சின் அந்த மாதிரி ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்னால பாதிக்கப்படுறாங்க. இல்ல இல்ல பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கவங்க தானே பாதிக்கப்படுறாங்க. இப்ப வேக்சினேஷன் ப்ரோக்ராம் கொண்டு வரப்ப குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே போடுவீங்கல்ல, பிரைவேட்டா இருக்கட்டும் காமனா இத்தனை குழந்தைகளுக்குன்னா பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் இது கட்டாயம். இந்த வேக்சின் போலியோ போடுறதா இருக்கட்டும், பிசிஜி வேக்சின் போடுறதா இருக்கும், டிபிடி வேக்சின்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா Prevenar that is pneumonia pneumococcal vaccines, இந்த மாதிரி இது எல்லா குழந்தைங்க எல்லாருக்கும் போடணும்ல. அது காமன் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு, இதெல்லாம் கட்டாயம் போட்டு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. அது பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் உண்டு. அது பணக்கார பிள்ளையா இருந்தாலும் சரி, ஏழை பிள்ளையா இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸ் பிள்ளையா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும். அப்படி இருக்கிறப்ப இந்த வேக்சின் சிஸ்டம் கொண்டு வரீங்கன்னா எல்லாருக்கும் தான் கொண்டுட்டு வரணும். அது என்ன வந்து நாலு மாவட்டத்துல இருக்க பிள்ளைங்களை கொண்டு வரீங்க, நீங்க பாத்தீங்களா? எங்கேயாச்சும் டேட்டா இருக்கா? அந்த நாலு மாவட்டத்துல இருக்க பிள்ளைங்க மட்டும் தான் வந்து ஹெச்பிவி வைரஸால பாதிக்கப்படுறாங்க டேட்டா இருக்கா? ரிசர்ச் பண்ணிருக்கீங்களா? எங்கேயாச்சும் போயிட்டு டெஸ்ட் எடுத்திருக்கீங்களா? முதல்ல ஹெச்பிவி வைரஸ் எடுக்கிறதுக்கு அந்த டெஸ்ட் வந்து எப்படி எடுப்பீங்க சொல்லுங்க. பேப்ஸ்மியர் டெஸ்ட்னு ஒண்ணு எடுக்கணும். அதுதான் வந்து கர்ப்பை வாயில வந்து புற்றுநோய் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற டெஸ்ட். அந்த டெஸ்ட் எடுத்தீங்களா? அந்த டெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் வந்து கண்டுபிடிச்சீங்களா? அதெல்லாம் எதுவுமே பண்ண டேட்டா இருக்கா? இந்த நாலு மாவட்டத்துலதான் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறதுக்கு டேட்டா வச்சிருக்கீங்களா? இல்ல இல்ல இல்ல. அப்புறம் எப்படி அந்த நாலு மாவட்டம்னு சொல்றீங்க?
எல்லாருக்கும் காமன் தான். ஒன்பதுல இருந்து பதினாலு, அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஆறு, நாற்பத்தஞ்சு எல்லா வயசுக்கும் உள்ளதுதான். அதுக்கப்புறம் இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இருபத்தெட்டாயிரம் ரூபாய் இந்த வேக்சின் வந்து செலவாகும் வெளியில எல்லாம் நீங்க போட்டா, அதனால இதை போட்டுக்கோங்க. இங்க பாருங்களேன், இந்த வேக்சின் ஹெச்பிவி வைரஸ் உடைய வேக்சின்ஸ் வந்துட்டு இப்ப வந்தது இல்ல புதுசா, சரியா? இதுக்கு முன்னாடி கார்டாசில் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த வேக்சின் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நம்ம இந்தியால எஸ்பெஷலி தமிழ்நாட்டுல இருக்கு. அப்படி இருக்கப்ப அப்போலாம் இவங்க இந்த கார்டாசிலுக்கு மாற்றம் அதை கொண்டு வரலையே. அப்பவே கார்டாசில கொண்டுட்டு வந்து எத்தனையோ பேர் அதுக்கு இந்த இடைப்பட்ட காலங்கள்ல புற்றுநோய், அதாவது செர்வி செர்விக்கல் கேன்சர் வந்து இறந்து போயிருக்காங்க. ஏன் அப்ப கொண்டாந்து தடுத்திருந்தா அவங்களுக்கு வந்து அவங்க எல்லாம் காப்பாற்றப்பட்டிருப்பாங்களே. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலதான் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா செர்விக்கல் கேன்சர் வந்து நிறைய இருக்கு, நிறைய பேர் செத்து போறாங்கன்னு இப்பதான் வந்து டேட்டா கலெக்ட் பண்ணி வச்சீங்களா என்ன? எத்தனை டைம் ஆட்சி பண்ணிருக்கீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து? இப்ப அதே கார்டாசில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தான், சரிங்களா? எல்லாரும் ஒன் எம்ஜி அப்போல எல்லாத்துலயும் சர்ச் பண்ணி பாருங்க, எங்க வேணாலும் போய்ங்க. Gardasil G A R D A S I L Gardasil four and nine ஒன்று இருக்கும், சரிங்களா? அப்ப வந்து இந்த ஃபோர் அண்ட் நைன்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபோருங்கிறது ஸ்ட்ரெயின்ஸ். இப்ப ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகுது ஒரு வைரஸ்னால இருக்குன்னா, ஒரு வைரஸ் வந்து ஏபிசிடின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு இப்ப எப்படி சொல்றது, ஆஹ் ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கவர்மெண்ட் கீழ அமைச்சர்கள் இருப்பாங்க. அந்த அமைச்சர்கள்ல எத்தனை பேர் ஊழல் செய்யறாங்க, அந்த ஊழல் செய்யறவங்களுக்கு எதிராக ஆக்ஷன் எப்படி எடுக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நூறு அமைச்சர்கள் இருக்காங்கன்னா நூறு அமைச்சர்கள ஒரு நாலு பேரு தான் வந்து ஊழல் செய்வாங்க, அது மாதிரின்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்ப அதே மாதிரிதான் ஒரு வைரஸ் இருக்குன்னா அது நிறைய ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கும் அந்த வைரஸுக்கு. அப்படி இருக்கிறப்ப அதுல ஒரு நாலு அந்த ஸ்ட்ரெயின்ஸ்னாலதான் வந்து இந்த பர்டிகுலரா வந்து இந்த கேன்சர் வந்து உருவாகுது. அது ஏதாவதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஹெச்பிவி உடைய என்னென்ன ஸ்ட்ரெயின்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா ஆறு, பதினொன்னு, பதினாறு, பதினெட்டு. அதனாலதான் கார்டாசில் ஃபோர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த நாலு ஸ்ட்ரெயின்ஸ்ல உள்ள வைரஸ் வந்து எப்ப நம்ம நம்மளோட உடம்புல வருதோ, அதாவது at the time of sexual intercourse, சரிங்களா? அந்த டைம்ல வர்றப்ப வந்து இந்த இன்ஃபெக்ஷன் வந்து அது சர்விக்கல் கேன்சரா வந்து மாறுது, சரிங்களா? அதனாலதான் வந்து இந்த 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 ஸ்ட்ரெயின்ஸ் எடுக்கிறதுக்காக தான் இந்த வேக்சின் வந்துட்டு போடுறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த கார்டாசில் ரொம்ப வருஷமா இருக்கு, அதை இது பண்ணல, அதோட விலை ரெண்டாயிரம் ரூபாய், சரியா? இப்ப செர்வா செர்வா வேக்சின் கொண்டு வராங்க, அதோட விலையும் ரெண்டாயிரம் ரூபாய் தான். ஒரு டோஸ் வந்துட்டு எப்போதுமே ரெண்டு டோஸ் போடணும், ஐஎம் இன்ஜெக்ஷனா போடணும். ஃபர்ஸ்ட் டோஸ் போட்டதுக்கு அப்புறம் ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் இன்னொரு டோஸ் வந்துட்டு போடணும். அதாவது எப்படின்னா ஆஹ் ஒரு டோஸே இது. அப்பதான் வேக்சினோடைய பர்பஸே என்னன்னா நம்மளுடைய உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தியை உண்டாக்குறது. பர்டிகுலரா அந்த ஸ்ட்ரெயின்ஸ் வந்துட்டு உட்காந்துச்சு, இந்த வைரஸ் தாக்குச்சுன்னா நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கி அதுல இருந்து நம்மளை பாதுகாக்க வைக்கிறது தான்.
அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த செர்வாவேக் வந்து இப்ப புதுசா சீரம் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிறவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த வேக்சினை, சரிங்களா? இப்ப இவங்க சொல்றபடி ரெண்டாயிரம் நான் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் ஆகாதுங்க. ரெண்டாயிரம் ரூபாய் கணக்கு வச்சா கூட நாலாயிரம் ரூபாய் தானே ஒரு வேக்சினோடைய விலை. நானே பொய் சொல்றதா இருக்கட்டுமே, நீங்க போய் பிரைவேட்ல கேட்டு பாருங்க, எல்லா ஹாஸ்பிட்டலையும் தயவு செஞ்சு போய் கேளுங்க. கேட்டா எனக்கு வரலாறு தெரியல நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியலம்பீங்க, தற்கூரிம்பீங்க, ஆஹ் இதெல்லாம் எனக்கு தேவையா, அதனால நீங்களே போயிட்டு அப்புறம் கூகுள் பாக்குறேன், ஏஐ பார்த்து சொல்றேன்பீங்க. நீங்களே போயிட்டு எல்லா இடங்களையும் விசாரிச்சு பாருங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் ஹெச்பிவி வைரஸ் அதோடைய இன்ஜெக்ஷனோடைய வேக்சினோடைய விலை என்னன்னு. அப்படி பார்க்க போனா கூட நாலாயிரம் ரூபாய் மேக்சிமம் வந்து ஐயாயிரம் ரூபானே வச்சுக்கோங்களேன். எங்க இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வந்துச்சு? இப்ப இவங்க போடுற வேக்சின் வந்து ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஒரு டோஸ். ஆனா இந்த கார்டாசில் நயன் ஒண்ணு சொன்னேன் இல்லையா, அது எப்படின்னா ஒன்பது விதமான ஸ்ட்ரெயின்ஸ். இப்ப இது வந்து நாலு விதமான ஸ்ட்ரெயின்ஸ், ஆறு பதினொன்னு பதினாறு பதினெட்டு. இப்ப ஒன்பதுங்கிறது இன்னும் நிறைய ஸ்ட்ரெயின்ஸ்னால வந்துட்டு வரக்கூடிய செர்விக்கல் கேன்சர் அதை தடுக்கிறதோடைய விலை, அதுக்காக வந்து அந்த வேக்சினுடைய விலை தான் வந்து பதினோருல இருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய். அப்படி பார்க்க போனா கூட அதோடைய விலை மொத்த டோஸ்க்கான விலையே வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஓகே, அது கூட மேட்ச் ஆகுது இவங்க சொல்ற கணக்குப்படி. அப்படி ஆனா இவங்க கொடுக்குற செர்வா வேக்சிங்கிறது ஃபோர் ஸ்ட்ரெயின்ஸ் தான். அது போட்டு பாருங்களேன், செர்வா வேக்சின் சொல்லிட்டு சீரம் இன்ஸ்டியூட்ல வந்து சொல்றது வந்துட்டு ஃபோர் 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 டைப்ஸ் தான். அப்படி இருக்கிறப்ப nine to sixteen years H P V வைரஸ்க்காக, அதுக்கப்புறம் வந்து நைன் டு டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸுக்கும் அவங்க போடலாம்னு சொல்லிதான் அந்த பேம்ப்ளெட்ல இருக்கு. ஆனா இவங்களா ஒரு கதையை சொல்லுறாங்க. ஆக்சுவலா வந்து ஒரு வேக்சின்ஸ் வந்து ப்ரொக்யூர் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு கவர்மெண்ட்ல இருந்து நாங்க இந்த மாதிரி காமனா வந்து மக்களுக்கு போட போறோம் அப்படின்னு சொல்லி வாங்குறப்ப அதோட வேக்சினோடைய காஸ்ட் வந்து இன்னுமே கம்மியா இருக்கும். அரௌண்ட் வந்து two hundred to four hundred rupees, maximum four hundred rupees வாங்கிடுவாங்க. அப்படி வாங்கினா கூட நானூறு ரூபான்னு வச்சா கூட ஆஹ் மூணு லட்சம் மக்களுக்கு தோராயமா சொல்றேனே பன்னெண்டு கோடி ரூபாய் தான் செலவாகுது. இதுல எங்கிட்ட முப்பத்தெட்டு கோடி ரூபாய் செலவாச்சு? இதெல்லாம் நம்ம கேட்க கூடாது. கேட்டோம்னா அவ்வளவுதான். அதெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, இப்ப நான் சொன்னதெல்லாம் மனசுல இருந்து அழிச்சிடணும். நான் கேட்கல, சரியா? இது டேட்டா சொன்னிச்சு, அதை நான் அப்படியே சொல்றேன். அதுக்காக நான் தான் ஏதோ தப்பு தப்பா உங்கள்கிட்ட சொல்லி கொடுத்துட்டேன்னு நீங்க பாட்டுக்கு எதையாச்சும் குரலையை கிளப்பி விட்டுறாதீங்க, சரியா? வேக்சின்ஸ் போட்டுக்கிறது நல்லதுதான். ஆனா இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. ரொம்ப அறிவாளிகளாக நம்ம எல்லாரும் இருக்கோங்கிறது இதுல இருந்து தெல்ல தெளிவாக தெரிகிறது. வந்து ஹாஸ்பிட்டல்ஸே ஒரு பெரிய ஸ்கேம். நம் அதாவது எஜுகேஷன் ஸ்கேம், ஹாஸ்பிட்டல் ஸ்கேம், எங்க போனாலும் ஸ்கேம் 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 தான் தமிழ்நாடு முழுக்க, சரியா? நிலைமையெல்லாம் அப்படி போச்சு. என்னவோ போங்க, எல்லாத்தையும் கடந்துதான் செல்ல வேண்டியதா இருக்கு. நன்றி மக்களே.